நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், நல்லவர்களுக்கு கெடுதலும் கெட்டவர்களுக்கு நல்லதும் நடக்கும். இதுதான் இந்த கலியுகத்தில் உள்ள வாழ்வியல் நீதி என்பதுதான் நிதர்சனமான உண்மை. சார், நமக்கு என்ன எழுதப்பட்டு இருக்கிறதோ, உங்க ஜாதக கட்டத்தில் என்ன எழுதப்பட்டிருக்கிறதோ, என்ன வரம் வாங்கி வந்து இருக்கிறீர்களோ அதை வைத்துத்தான் சார் உங்களுடைய சோப்பு சீப்பு வரலாறு. பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா இருக்கானே, எதிர் வீட்டுக்காரன் நல்லா இருக்கானே, என்னுடைய நண்பன் ஒருத்தன் நல்லா வாழ்ந்து கொண்டிருக்கிறானே, சொத்து பத்தோட மிகப்பெரிய அளவில் மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று யாரை பார்த்தையும் நம்ம பொறாமப்படவே கூடாது சார். உங்க ஜாதக கட்டத்தை பாருங்க, உங்களை பாருங்க, நீங்கள் எப்படி வாழ வேண்டும் என்பது நீங்க தான் சார் நிர்ணயிக்கணும். உங்களுடைய செயல்கள் எண்ணங்களாலேயே நிர்ணயிக்கப்படும் உங்களுடைய வாழ்க்கை. அது உங்கள் ஜாதக கட்டத்தில் என்ன இருக்கிறதோ அதன்படிதான் உங்களுடைய செயல்கள் எண்ணங்களே தீர்மானிக்கப்படும் சார். சார், ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வாடகை வீட்டிலேயே அவர்கள் காலம் கழிந்து விடும் சார். இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட், ஆறுநூறு சதுரடியில் சின்னதாக அழகாக ஒரு வீடு கட்டி அதில் ஒரு சிறப்பாக மன மகிழ்ச்சியோடு வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இன்னும் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னு வைங்க, அதிகமான சொத்துக்கள் சார், எக்கச்சக்கமான சொத்துக்கள். சொத்துக்கள் இருந்தாலே கௌரவம் இல்லையா ஒரு மனிதனுக்கு? அப்போ சொத்து பத்துக்களுக்கு ஆசைப்படாத மனிதர்களே இந்த உலகத்தில் கிடையாது சார். அதில் நிறைய சொத்துக்கள் இருந்து விட்டால் ரொம்ப மனமகிழ்ச்சியாக இருக்கும், உள்ளம் மகிழும், உடலும் மகிழ சிறப்பான அற்புதமான வாழ்க்கையை வாழ்ந்து விடலாம். அப்படித்தானே இந்த உலகத்தில் நினைக்கிறாங்க. அப்போ யாருக்கெல்லாம் இந்த உலகத்தில் சொத்து பத்து எக்கச்சக்கமாக சேரும், அதிகமான சொத்துக்கள், திரண்ட சொத்துக்கள் யாருக்கு சார் அமையும்? இதுதான் இந்த கான்செப்ட் தான் இன்னைக்கு சார். இப்போ ஸ்திர லக்னம்னு இருக்காங்க இல்லையா, உங்கள் ஜாதக கட்டத்தில் நீங்கள் ஸ்திர லக்னக்காரன் வைங்க, உங்களுக்கு அதிகமான சொத்து பத்துக்கள் சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சார். உங்களுக்கு சொந்த வீடு இல்லை, சொந்த மனை இல்லை, சொந்த காலி மனை இல்லை என்றால் கண்டிப்பாக உங்கள் செவ்வாய், உங்கள் ஜாதக கட்டத்தில் செவ்வாய் கிரகம் கண்டிப்பாக கெட்டு போயிருக்குன்னு அர்த்தம் சார். அப்போ ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய அளவில் சொத்து சேரணும், காலி மனை இருக்கணும், ஆடம்பரமான வீடு இருக்கணும் இப்படின்னாக்கா காலி மனை காலி மனையை கொடுக்க வேண்டிய கிரகம் வந்து புதன் சார். உங்கள் ஜாதக கட்டத்தில் புதன் நன்றாக அமர்ந்திருக்கணும். அப்போ வீடு, நிலம் இதைப்பெல்லாம் வாரி வழங்கக்கூடிய கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் சார். அப்போ அற்புதமான ஆடம்பரமான வீடு அமர்ந்திருக்கு, அற்புதமான வீடு கட்டி நல்ல ஒரு ஆடம்பரமான வீடு தான் கட்டியிருக்காங்கன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நல்லா இருக்கும். அப்போ ஒரு வீட்டிலே ஒரு ஜாதக கட்டத்தில் நாலாம் வீட்டு அதிபதி நன்றாக அமர்ந்திருக்கணும் சார். ஐந்தாம் வீட்டு அதிபதி நன்றாக அமர்ந்திருக்கணும். அப்போ ஒரு நாலாம் வீட்டு அதிபதி ஐந்தாம் வீட்டு அதிபதியும் ஒன்றுக்கொன்று தொடர்பு பெற்றிருந்தாலும் இவர்களுக்கெல்லாம் கொடுப்பனை, என்ன கொடுப்பனை? சொத்து பத்துக்கள் அதிகமாக சேரும். அது மட்டுமல்ல சார், நான்காம் வீட்டு அதிபதி, அதாவது சுகஸ்தானாதிபதி, உங்க லக்னத்திலிருந்து நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானாதிபதியும் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியாதிபதியும் பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானாதிபதியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடர்பு பெற்று உங்க ஜாதக கட்டத்தில் அமர்ந்திருந்தா கண்டிப்பாக இவர்களுக்கெல்லாம் திரண்ட சொத்துக்கள் சேரும் சார். அது மட்டுமல்ல, உங்களுக்கு இரண்டாம் வீட்டு அதிபதியுடன் நான்காம் வீட்டு அதிபதி தொடர்பு பெற்று பதினோராம் வீட்டு அதிபதியும் தொடர்பு பெற்று புதனோட கனெக்ட் ஆயிருந்ததுன்னு வைங்க, இவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய அளவில் அந்த காலி மனைகள் திரண்ட சொத்துக்கள் சேரும் சார். அது மட்டுமல்ல, இவர்களுக்கெல்லாம் இரண்டாம் வீட்டு அதிபதி நான்காம் வீட்டு அதிபதி தொடர்பு பெற்று பதினோராம் வீட்டையும் தொடர்பு பெற்றால் இவர்களுக்கெல்லாம் வாடகை வருமானம் அபரிமிதமாக அள்ளி கொடுத்து கொண்டே இருக்கும் சார். இந்த மாதிரி ஜாதகத்தில் தான் வாடகை வருமானம் ஒரு லட்சத்துக்கு மேலே ரெண்டு லட்சத்துக்கு மேலே சம்பாரிச்சுட்டு இருப்பாங்க சார். ஒன்றுக்கு மேற்பட்ட அதிகமான சொத்துக்கள் எல்லாம் சேர வேண்டும் உங்களுக்கு அப்படின்னாக்கா கண்டிப்பாக இரண்டாம் வீட்டு அதிபதி, நான்காம் வீட்டு அதிபதி, ஐந்தாம் வீட்டு அதிபதி, பதினோராம் வீட்டு அதிபதி இவர்களுடன் குரு செவ்வாய் சேர்ந்து தொடர்பு பெற்றுக்கணும் சார். இந்த வீட்டதிபதிகள் எல்லாம் ரெண்டாம் வீட்டதிபதி, நான்காம் வீட்டதிபதி, ஐந்தாம் வீட்டதிபதி, பதினோராம் வீட்டு அதிபதிகள் எந்த விதத்திலும் திதி சூன்ய ராசிகள்ல அமர்ந்து இருக்கவே கூடாது சார். பாதகாதிபதி தொடர்பு பெற்று இருக்கவே கூடாது. அஷ்டமாதி தொடர்பு பெற்று இருக்கவே கூடாது. இரண்டாம் வீடு, நான்காம் வீடு, ஐந்தாம் வீடு, பதினோராம் வீட்டு அதிபதிகள் எந்தவித பாவகிரக சேர்க்கை இல்லாமல், அஷ்டமாதிபதி தொடர்பு இல்லாமல், பாதகாதிபதி தொடர்பு இல்லாமல், திதி சூன்ய ராசிகள் தொடர்பு இல்லாமல் இருக்கணும் சார். அப்படி இருக்கிறவங்களுக்கு தான் அதிகமான சொத்துக்கள் எதிர்பார்க்காத லெவலுக்கு வந்து சேரும் சார். சார் நாலாம் வீட்டு அதிபதி ஏழாம் வீட்டு அதிபதியும் தொடர்பு பெற்றதுன்னு வைங்க, இவர்கள் எல்லாம் வெளியூர்ல சொத்து சேரும் சார் இவர்களுக்கெல்லாம். அப்படி இல்லாட்டி நான்காம் வீட்டு அதிபதி ஒன்பதாம் வீட்டு அதிபதியும் சேர்ந்திருக்குன்னு வைங்க, இவர்கள்லாம் வெளிநாட்டிலே கூட சொத்து வாங்குவாங்க. அல்லது வெளியூர் வெளி தேசத்துல கண்டிப்பா இவர்களுக்கெல்லாம் சொத்து அபரிமிதமாக சேரும். நான்காம் வீட்டு அதிபதியுடன் குரு, மன்னவன் பொன்னவன் சொல்றோம் இல்லையா, அந்த குரு சேர்ந்து சூரியனும் தொடர்பு பெற்றதுன்னு வைங்க, இவர்களுக்கெல்லாம் சொத்துக்கள் பல மடங்கு வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும் சார் இவர்களுக்கு.
அது மட்டும் இல்லை, ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உயில் சொத்து வரும், தான செட்டில்மெண்ட்லாம் வந்து சேரும். அவர்களுடைய வீட்டினுடைய அதிபதிகள் எப்படி சார் இருக்கணும்னு நினைச்சீங்கன்னாக்கா சார், உங்க ஜாதக கட்டத்துல லக்னத்திலிருந்து நான்காம் வீட்டதிபதி சுகஸ்தானாதிபதியும் அஷ்டமாதிபதியும் கலத்திர ஸ்தானாதிபதியும் ஒன்றுக்கொன்று தொடர்பு பெற்றிருக்கும் சார். இவர்களுக்கெல்லாம் பாருங்க உயில் சொத்து சே உயில் சொத்து எழுதி வச்சுட்டு போயிருப்பாங்க. அப்படி இல்லாட்டி தான செட்டில்மெண்ட் கொடுப்பாங்க சார் இவங்களுக்கு. அம்மாவோட சொத்து, அப்பாவோட சொத்து, இவங்களாம் தான செட்டில்மெண்ட் மூலம் அவர்களுக்கு சொத்து பத்து சேரும் சார். அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் நான் சொல்லும் இந்த விதிப்படி இரண்டாம் வீட்டதிபதி, நான்காம் வீட்டதிபதி, ஐந்தாம் வீட்டதிபதி, பதினோராம் வீட்டதிபதி ஒன்றுக்கொன்று தொடர்பு பெற்று அப்பழுக்கில்லாமல் நான் சொல்லும் விதிப்படி உங்க ஜாதக கட்டத்தில் அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் அதிகமான சொத்துக்கள் நீங்கள் எதிர்பார்க்காத அளவிற்கு, மற்றவர்கள் வியக்கத்தக்க அளவிற்கு நிச்சயம் கொடுத்தே ஆக வேண்டும் சார் இந்த கிரகங்கள். அப்படி உங்களுக்கு எனக்கு சொத்து பத்தே இல்லை சார், ஒரு கால் காணி கூட இல்லை, ஒரு ஒரு ஸ்கொயர் ஃபீட் கூட இல்லை, ஒரு நூறு ஸ்கொயர் ஃபீட் கூட எங்களுடைய எங்களுக்கு சொத்தே இல்லை சார், வீடு இல்லை, காலி மனையும் இல்லை, ஒன்றுமே இல்லை சார்னாக்கா நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? இந்த சொந்தமாக வீடு இல்லை, காலி மனை இல்லை என்றால் அந்த செவ்வாய்க்கு உகந்த தெய்வமான எல்லாம் அல்ல எம்பெருமான் முருகனை, அந்த கந்தனை மனதார உள்ள முருகி வழிபட்டீர்களே என்றால் கண்டிப்பாக அனைத்துமே வந்து சேரும் சார் உங்களை. எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்து விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.